வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் Velayutham Aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க Velayutham Aswin என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பு: புதிய வீடியோ வெளியீடு. நான் 30 நவம்பர் 2024 அன்று ஆக்சிஸ் வங்கி ஏல சொத்துக்களின் வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் ஏல தேதி டிசம்பர் 12, 2024. இது இன்று நான் புதிய சொத்துக்கள் வீடியோ போடுகிறேன். இந்த ஏல தேதி 19 டிசம்பர் 2024. எனவே நான் இன்று வெளியிடும் சொத்துக்கள் பழைய வீடியோவிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. அனைத்து சொத்துக்களையும் பார்க்கவும். நன்றி. நீங்கள் வேற ஒன்றும் இல்லைங்க, வேற ஒன்றும் நினச்சிக்காதீங்க. நான் இந்த 30ஆம் தேதி தான் ஆக்சிஸ் பேங்க் சொத்து போட்டேன். இன்றைக்கி ஒரு சொத்து போடுறேன். இது வந்து மெகா ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு 20 ப்ராப்பர்ட்டி போடுறேன். அன்னைக்கு போட்டேன்ல அந்த வீடு எதுவுமே திருப்பி இதில் ரிப்பீட் ஆகாது. அதை தான் நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. வங்கியில் அனைத்து சொத்துக்களுக்கும் சாவி உள்ளது. கடன் வாங்கியவர் பெயர் திரு EK Shantaram அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் A310, building எண் A3, மூணாவது ஃப்ளோர், 2 படுக்கையறைகள், சூப்பர் பில்டப் ஏரியா 917 சதுரடி. பிளாட் பெயர் வந்து Crescent Park Dew Terrace, Thiruporur, OMR, Chennai. கடன் வாங்கிய பேர் திரு UK Shantaram sir. அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் A310, building எண் A3, மூணாவது தளம், ஃப்ளோர், 2 படுக்கை அறைகள், சூப்பர் பில்டப் ஏரியா 917 சதுரடி. பிளாட் பெயர் வந்து Crescent Park Dew Terraces, Thiruporur, OMR, Chennai, Chengalpattu taluka, Kanchipuram மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸாக 15,54,301, 15,54,301. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கிய பேர் திரு ராமலிங்க சுந்தரேச தேசிகர் சார். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி பேர் டெம்பிள் கிரீன் ஹைட்ஸு, அடுக்குமாடி எண் 403, நாலாவது ஃப்ளோரு, ஹைட்ஸ் 8, மாத்தூர் கிராமம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் district, Chennai 602105 pincode. Super built up area வந்து 875 சதுரடி, யூடிஎஸ் 293.5 சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 18,64,013. கடன் வாங்கிய பெயர் திரு ராமலிங்க சுந்தரேச தேசிகர் சார். அடுக்குமாடி பெயர் வந்து டெம்பிள் கிரீன் ஹைட்ஸு, அடுக்குமாடி எண் வந்து 403, நாலாவது தளம், நாலாவது ஃப்ளோரு, ஹைட்ஸ் 8, மாத்தூர் கிராமம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், சென்னை 602105. Super built up area 875 சதுரடி, யூடிஎஸ் 293.50 சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 18,64,013. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திருமதி ஜெயமேரி மேடம். வகை அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் G2, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 821 சதுரடி, யூடிஎஸ் 423 சதுரடி, அடுக்குமாடி எண் 45A, தங்கம் நகர், பள்ளிக்கரணை, சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 20,25,000. கடன் பெற்றவர் பெயர் திருமதி ஜெயமேரி மேடம் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G2, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 821 சதுரடி, யூடிஎஸ் 423 சதுரடி, அடுக்குமாடி எண் 45A, தங்கம் நகர், பள்ளிக்கரணை, சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 20,25,000. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திரு எம் கார்த்திகேயன் சார். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G6, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 715 சதுரடி, யூடிஎஸ் 402 சதுரடி, அடுக்குமாடி பெயர் ஸ்ரீ ராஜா பிளாட்ஸ், மனை எண்கள் 41, ஏழுமலை நகர், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் 13,96,415. கடன் வாங்கிய பெயர் திரு எம் கார்த்திகேயன் சார். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G6, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 715 சதுரடி, யூடிஎஸ் 402 சதுரடி, அடுக்குமாடி பெயர் ஸ்ரீ ராஜா பிளாட்ஸு, மனை எண்கள் 41, ஏழுமலை நகர், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 13,91,415. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திருமதி எம் சிந்துஜா அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G23, தரைத்தளம், பிளாக் 2, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் மேகா, காரணை தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கடன் பெற்ற பெயர் திருமதி எம் சிந்துஜா மேடம் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G23, தரைத்தளம், பிளாக் 2, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் மேகா, காரணை தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சூப்பர் பில்டப் ஏரியா 375 சதுரடி, யூடிஎஸ் 226 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 8,71,875. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் ஏழு தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கிய பெயர் திரு செல்வ கணபதி சார். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் S17, super built up area 395 சதுரடி, ரெண்டாவது ஃப்ளோரு, பிளாக் 1, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸு வசந்தா, காரணை தாங்கல் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 8,03,700. கடன் வாங்கிய பேர் திரு செல்வ கணபதி சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் S17, super built up area 395 சதுரடி, ரெண்டாவது தளம், பிளாக் 1, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் வசந்தா, காரணைத்தாங்கல் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 8,03,700. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் நம்பர், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திருமதி சரண்யா அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி S12, super built up area 750 சதுரடி, யூடிஎஸ் 460 சதுரடி, இரண்டாவது தளம், பிளாக் 2. கடன் பெற்றவர் பெயர் திருமதி சரண்யா அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் S12, super built up area 750 சதுரடி, யூடிஎஸ் 460 சதுரடி, இரண்டாவது தளம், பிளாக் 2. அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் சைந்தவி, நென்மேலி கிராமம், திருக்கழுக்குன்றம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை 18,93,750. அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் வந்து S12, super built up area 750 சதுரடி, 460 சதுரடி யூடிஎஸ், ரெண்டாவது தளம், பிளாக் 2. அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் சைந்தவி, நென்மேலி கிராமம், திருக்கழுக்குன்றம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 18,93,750. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் நம்பர், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கிய பெயர் திரு நூர் உல் ஹசன். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் S7, super built up area 595 சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு நூர் உல் ஹசன். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் S7, super built up area 595 சதுரடி, ரெண்டாவது தளம், பிளாக் 1. அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் மஞ்சரி, மேவலூர் குப்பம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க price 12,59,541. Super built up area 595 சதுரடி, ரெண்டாவது தளம், பிளாக் 1. அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் மஞ்சரி, மேவலூர் குப்பம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 12,59,541. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திருமதி பி உமா அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1296 சதுரடி, வளர்புரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 16,71,917. கடன் பெற்றவர் பெயர் திருமதி பி உமா அவர்கள். வகை நிலம், நிலப்பரப்பு 1296 சதுரடி, வளர்புரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 16,71,917. கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் கஜேந்திரன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் D4, தரைத்தளம், கற்பக விநாயகா அவனியூ, கவரப்பாளையம், விளிஞ்சியம்பாக்கம் கிராமம், ஆவடி தாலுகா, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 25,54,843. கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் கஜேந்திரன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் D4, தரைத்தளம், கற்பக விநாயகா அவனியூ, கவரப்பாளையம், விளிஞ்சியம்பாக்கம் கிராமம், ஆவடி தாலுகா, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 25,54,843. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திருமதி தில்ஹரா பேகம் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 226, கட்டப்பட்ட பகுதி 1176 சதுரடி, யூடிஎஸ் 588 சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திருமதி தில்ஹரா பேகம் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 226, கட்டப்பட்ட பகுதி 1176 சதுரடி, யூடிஎஸ் 588 சதுரடி, மூணாவது தளம், மூடப்பட்ட car parking, Sai engineers apartment, Ayyancheri கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 31,50,000. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். மூணாவது ஃப்ளோரு, மூடப்பட்ட covered car parking, Sai engineers apartment, Ayyancheri கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 31,50,000. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திரு கே ரவிக்குமார் சார் அவர்கள். சொத்தின் விவரங்கள் வங்கியில் சரிபார்க்கவும். எனக்கு தெளிவாக தெரியல. சிவசக்தி நகர், திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுகா, 24,65,100. கடன் பெற்றவர் பெயர் திரு கே ரவிக்குமார் சார் அவர்கள். சொத்தின் விவரங்கள் எனக்கு சரியாக தெரியல, பேங்கில் கேட்டுக்கோங்க. சிவசக்தி நகர், திருமுல்லைவாயல், அம்பத்தூர் தாலுகா. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 24,65,100. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கிய பெயர் திரு விஸ்வநாதன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, 893 சதுரடி, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது ஃப்ளோரு, மனை எண் 87, மணிகண்டன் நகர், குன்றத்தூர், சென்னை 28,75,460. கடன் வாங்கிய பேர் திரு விஸ்வநாதன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, 893 சதுரடி, built up area, car parking இருக்குது. அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது ஃப்ளோரு, மனை எண் வந்து 87, PLOT plot number, Manikandan Nagar, Kundrathur, Chennai. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 28,75,460. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திரு எம் சியாம் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G24, கட்டப்பட்ட பகுதி 375 சதுரடி, தரைத்தளம் பிளாக் 1, காம்பேக்ட் ஹோம்ஸ் வசந்தா, காரணைத்தாங்கல் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 8,71,875. கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் எம் சியாம் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் G24, கட்டப்பட்ட பகுதி 375 சதுரடி, தரைத்தளம் பிளாக் 1, காம்பேக்ட் ஹோம்ஸ் வசந்தா அப்பார்ட்மெண்ட் பேர், காரணைத்தாங்கல் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், 8,71,875. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனை காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திரு டி முகுந்தன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 3, ஒன்றாவது தளம், கட்டப்பட்ட பகுதி 1120 சதுரடி, UDS 470 சதுரடி, மனை எண் 280 B, Kuberan நகர். கடன் பெற்றவர் பெயர் திரு டி முகுந்தன் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 3, ஒன்றாவது தளம், கட்டப்பட்ட பகுதி 1120 சதுரடி, UDS 470 சதுரடி, மனை எண் வந்து 250 B, Kuberan நகர், மடிப்பாக்கம், சென்னை 91. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 40,61,400. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும்.
கடன் பெற்றவர் பெயர் திரு டி செந்தில்குமார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் F, கட்டப்பட்ட பகுதி 1100 சதுரடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, யூடிஎஸ் வந்து 412.5 சதுரடி, ஓல்டு டோர் நம்பர் வந்து 20/2, புதிய கதவு எண் 39. கடன் பெற்றவர் பெயர் திரு டி செந்தில்குமார் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் F, கட்டப்பட்ட பகுதி 1100 சதுரடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், யூடிஎஸ் 412.5 சதுரடி, பழைய கதவு எண் 20/2, புதிய கதவு எண் 39. டாக்டர் ரங்கா சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 91,16,250. டாக்டர் ரங்கா சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 91,16,250. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கிய பெயர் முத்தையா என்டர்பிரைசஸ். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 5, சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 1200 சதுரடி, யூடிஎஸ் வந்து 500 சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து சௌந்தர்யா ஈடன் உட்ஸு, ரெண்டாவது தளம், ரோடு ஃபேஸிங், கதவு எண் 6/21, நேரு காலனி, சென்னை 6வது தெரு, நங்கநல்லூர், சென்னை. கடன் வாங்கிய பெயர் முத்தையா என்டர்பிரைசஸ். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் 5, சூப்பர் பில்டப் ஏரியா 1200 சதுரடி, 500 சதுரடி யூடிஎஸ். அடுக்குமாடி பெயர் சௌந்தர்யா ஈடன் உட்ஸு, ரெண்டாவது தளம், ரோடு ஃபேஸிங், சாலையை பார்த்து இருக்குது, ரோடு பார்த்து இருக்குது. கதவு எண் 6/21, நேரு காலனி, 6வது தெரு, நங்கநல்லூர், சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 65 லட்சம். வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைலின் ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திரு ஜி கிளாடின் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, கட்டப்பட்ட பகுதி 565 சதுரடி, யூடிஎஸ் 364 சதுரடி, அடுக்குமாடி எண் G24, தரைத்தளம் பிளாக் 2, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் அதன, காரணை தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, 14,35,806. கடன் பெற்றவர் பெயர் திரு ஜி கிளாடின் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, கட்டப்பட்ட பகுதி 565 சதுரடி, யூடிஎஸ் 364 சதுரடி, அடுக்குமாடி எண் G24, தரைத்தளம் பிளாக் 2, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸு அதன, காரணை தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 14,35,806. வங்கியின் முகவரி, வங்கி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கிய பேர் திரு மு சுடலைமணி அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் T7, super built up area 375 சதுரடி, மூணாவது ஃப்ளோரு, பிளாக் 2, அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் வசந்தா, காரணை தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், 8,71,875. கடன் வாங்கிய பெயர் திரு மு சுடலைமணி அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் 18 T7, super built up area 375 சதுரடி, மூணாவது தளம், பிளாக் 2, அடுக்குமாடி பெயர் வந்து காம்பேக்ட் ஹோம்ஸ் வசந்தா, காரணை தாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 8,71,875. வங்கியின் முகவரி, வங்கி அதிகாரி மொபைல் எண், ஏல தேதி போன்றவற்றுக்கு வீடியோவின் கடைசியில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். எல்லா சொத்துக்களின் சாவி வந்து பேங்க்ல இருக்குங்க. ஏல தேதி 19 டிசம்பர் 2024, நேரம் காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். ஒவ்வொன்றும் 5-5 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. 12 மணிக்குள்ளே அந்த ஏலம் முடியலைன்னா, திருப்பி சொல்கிறேன், எல்லா சொத்துக்களின் சாவியும் பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 19 டிசம்பர் 2024. நேரம் காலை 11லேருந்து 12, 5 நிமிஷத்துக்கு ஒருக்க எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. 12 மணிக்கெல்லாம் ஏலம் முடியலை அப்படின்னா இஎம்டி நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட கடைசியாக சமர்ப்பிக்க வேண்டிய டேட்டு வந்து 17 டிசம்பர் 2024 மாலை 5 மணி வரைக்கும். இஎம்டினா முன்வைப்பு தொகை. முன்வைப்பு தொகை வந்து 17 டிசம்பர் 2024 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், சப்மிட் பண்ணணும். ஆக்சுவலி அதர் உங்களுக்கு விவரம் வேணுங்கிறவங்க அந்த ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸரோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவரை பாருங்கள். அப்படி அவர்கிட்ட பேசுங்க, மொபைல் நம்பரு. அப்படி இல்லைன்னா நேரில் போய் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், கதவு எண் 31, பழைய எண் 14, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை 4. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், கதவு எண் 31, பழைய எண் 14, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை 4. சொத்துக்களை போய் பார்க்கணுன்னா டிசம்பர் 4 டிசம்பர் 2024 மாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். ஸோ பேங்க்கில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்க. அந்த நேரத்தில் வேணால் நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் நான் ஏற்கனவே அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அவங்க லொக்கேஷன் வேறு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த இன்ஸ்பெக்ஷன் ரேட்டில் கூட பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு யாராவது திறந்து காமிக்க கூட சொல்லலாம். நார்மலாக சொத்துக்களின் ஆய்வு தேதி 4 டிசம்பர் 2024 மாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். கார்த்திக் சார் வங்கியின் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். 90 80 58 96 35. மறுபடியும் சொல்கிறேன், 9080589635. கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். 90 80 58 96 35, 9080589635. தயவுசெய்து ஆஃபீஸ் டைமிங்லேயும் ஒர்க்கிங் டேயில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லீவு நாள்லேயும் மற்ற நேரங்களிலும் தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணாதீங்க. வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறேன், அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகள் பதில், வங்கி பற்றிய பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிட்டே இருக்கும். அதனால் நான் போடும் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அதில் எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.